Hello friends, welcome to Reno T N P S C channel. இன்றைக்கி நாம் எதிர்மாறலில் ஒரு மேக்ஸம் பார்க்க போகிறோம். அந்த கொஷின் என்னன்னு பாருங்கள். ஆறு ஆண்கள் ஒரு வேலையை நாளுக்கு பத்து மணி நேரம் செய்து இருபத்தி நாலு நாட்களில் முடிப்பர் எனில் ஒன்பது ஆண்கள் நாளுக்கு எட்டு மணி நேரம் வேலை செய்தால் எட்டு எத்தனை நாட்களில் முடிப்பர்? இப்போ இந்த கொஷினை ஃபஸ்ட்டு நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு குறிப்பிட்ட வேலையை ஆறு ஆண்கள் சேர்ந்து ஒரு நாளைக்கு பத்து மணி நேரம் செஞ்சால் இருபத்தி நாலு நாளில் முடிச்சிருவாங்களாம். ஆனால் அதே குறிப்பிட்ட வேலையை ஒன்பது ஆட்கள் ஒன்பது ஆண்கள் வந்து எட்டு மணி நேரம் செஞ்சால் எத்தனை நாட்களில் முடிப்பாங்க? இப்போ எத்தனை நாட்களில் முடிப்பாங்கன்னு தான் கொஸ்டின். இப்போ நாட்கள் தான் நம்ம கொஸ்டின். அதனால் அந்த நாட்களை கடைசியில் போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு ஆட்கள் வந்து ரெண்டு நேரம் கொடுத்துருக்கு, மணி நேரமும் ரெண்டு நேரம் கொடுத்துருக்கு. அதனால் நாட்கள் கொஸ்டிங்க தான் அந்த நாள் நாட்களை கடைசியில் எழுதிக்கணும். இந்த கொஷினில் பாருங்கள், ஆறு ஆண்கள் ஒரு வேலையை பத்து மணி நேரம் செஞ்சால் இருபத்தி நாலு நாளில் முடிப்பாங்களாம். அதே வேலையை ஒன்பது ஆண்கள் எட்டு மணி நேரம் செஞ்சால் எத்தனை நாட்களில் முடிப்பாங்க? So that is the question. So அதை வந்து எக்ஸ் நம்ம மார்க் பண்ணிக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம இது வந்து நேர்மாறலாக எதிர்மாறலாக ஃபஸ்ட்டு எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பா பார்க்கணும்னா, இந்த ஆட்களுக்கும் நாளுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப், இந்த மணிக்கும் நாளுக்கும் என்ன ரிலேஷன்ஷிப் அப்படின்னு பார்த்து அதை வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு ஆட்களுக்கும் நாளுக்கும், நாலு தான் கேட்டிருக்கு. ஸோ ஆட்களுக்கும் நாளுக்கும் தான் நம்ம ஃபஸ்ட்டு என்ன ரிலேஷன்ஷிப்னு இருக்குன்னு பார்க்கணும். சரியா? இப்போ ஆட்கள், அடுத்து நாள். இந்த ஆட்களும் நாளும் பார்க்க சொல்ல, இப்போ ஆட்கள் கூடுதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆட்கள் கூடுச்சுன்னா அவங்க செய்கிற வேலையோட அளவு கூடும். அப்போ நாள் வந்து குறையும். அதே ஒரு ஆள் ஆட்கள் அதிகரிக்க அதிகரிக்க அந்த வேலையோட அளவு கூடும்போது அந்த செய்ய அந்த வேலை செய்கிற நாள் வந்து குறைஞ்சிரும். அப்போ ஆட்கள் அதிகரித்தா நாள் குறையுது. அப்போது இது என்னது? எதிர் எதிர்மாறல். அடுத்து மணிக்கும் நாளுக்கும், மணி நாள், இதுக்குள்ளதை பார்த்தோம்னு வச்சுக்கோங்க வச்சுக்கோங்களேன். ஒரு நாள் மணி நாள் இந்த ரெண்டையும் வச்சு பார்த்தோம்னா இது நேர்மாறலாம் எதிர்மாறலாம்னு பார்க்கணும். ஒரு நாள் வேலை செய்கிற மணி அளவு கூடுச்சுன்னா அந்த சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். அப்போ நாள் வந்து குறையும். அப்போ மணி அதிகரித்தா நாள் குறையும். அப்போ இதுவும் என்னது? எதிர் மாறல், எதிர்மாறல். சரியா? இப்போ நேர்மாறலுக்கு நம்ம என்ன செஞ்சோம்? ரெசிப்ரோக்கல் போட்டோம், அதாவது தலைக்கு மாற்றி போட்டோம். ஆனால் எதிர்மாறலுக்கு நம்ம அப்படியே போடணும். ஸோ இதில் இந்த இந்த டேப்லெட் காலத்தை நம்ம ரெடி பண்ணிட்டோம். எப்படின்னு ஃபில் பண்ணியாச்சு. இப்போ இது எதிர்மாறல் கண்டுபிடிச்சோம். அப்போ இதை அப்படியே போடணும். எப்படின்னா six by nine into ten by eight into twenty four. நேர்மாறலுக்கும் எதிர்மாறலுக்கும் வித்தியாசம் இதான். எதிர் நேர்மாறலுக்கு ரெசிப்ரோக்கல் மாற்றி போடணும். எதிர்மாறலுக்கு நம்ம அப்படியே எடுத்து எழுதணும். அப்படியே எடுத்து எழுதியிருக்கோமா பாருங்கள், six by nine ten by eight into twenty four. இப்போ இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணோம்னா இதை த்ரீயை வச்சு கட் பண்ணலாம். Three three are nine, two three are six. இப்போ இந்த எயிட்டுக்கும் இதுக்கும் Three eights are twenty four. இந்த த்ரீயையும் த்ரீயையும் கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ மீதி என்ன இருக்குது? டூவும் டென் இருக்குது. டூ இன்ட்டு டென் வந்து டுவெண்ட்டி. இப்போ இதுதான் நமக்கு கிடச்சிருக்க ஆன்சர். என்ன கேட்டிருக்காங்க? எத்தனை நாட்கள்? அப்போது நாட்கள் வந்து டுவெண்ட்டி. இப்போ இந்த வேலையை ஒன்பது ஆட்கள் ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் வேலை செஞ்சால் இருபது நாளில் முடிப்பாங்க. இதுதான் இந்த கொஷினோட ஆன்சர். இந்த மாதிரி சம்மை ஃபுல்லாக இந்த டேப்லெட் காலம் போட்டு படிச்சுக்கிட்டிங்கனாலே போதும். அது எதிர்மாறலாம் நேர்மாறலாம்னு கண்டுபிடிச்சிட்டிங்கனாலே டக்குன்னு இந்த ஸ்டெப்பில் மட்டும் போட்டு ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சம் ஃபுல்லாக கண்டினியூஸாக போடுவோம். எல்லாத்தையும் கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். இதை பார்த்து செஞ்சு பாருங்கள். உங்களோட உங்களோட டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. That's all.